வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு சர்வன்ட் மேட், இந்த வீட்டு வேலை பார்க்குற அம்மா வந்தது. அவங்க நல்லா ஒரு வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. வேலை அவங்க அப்படி இருக்கும்போது எதிரில் எதிர் வீட்டில் ஒருத்தவங்க இருந்தாங்க, புதுசாக குடி வந்தவங்க. அவங்க வந்து அந்த அம்மா வெளியில் வரும்போது அவங்கள கூப்பிட்டு, எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க வரல, எனக்கு ஒரு சின்ன உதவி வேணும், அது செய்வீங்களான்னு. அவங்க கொஞ்சம் யோசித்தாங்க. யோசிச்சுட்டு அப்புறம் உடனே அவங்க அந்த வீட்டு எதிர் வீட்டில் இருந்தவங்க, இல்லை இப்போ நீங்கள் சும்மா செய்ய வேணாம், நான் அதுக்கு காசு தரேன் அப்படின்னாங்க. உடனே அவங்க கொஞ்சம் சரின்ட்டு இது பண்ணாங்க. சரின்ட்டு ஒரு லிஸ்ட்டை கொடுத்து, இது எல்லாம் அந்த மளிகை கடை மளிகை சாமான் அங்கே இருக்கிற டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரரூவா கொடுக்குறேன் அப்படின்னாங்க. அந்த அம்மா ஒரே இதாகிட்டாங்க, ஷாக் ஆகிட்டாங்க. அவ்வளோ பணம்லாம் வேணாம் எனக்கு, வாங்கி வந்து கொடுக்குறதுக்கு உண்டான காசு கொடுங்கன்னாங்க. இல்லை இல்லை உங்களுக்கு பத்தாயிரரூவா கொடுக்குறேன், என்கிட்ட நிறையா பணம் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் செய்கிற வேலைக்கு தான் நான் கூலி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. உடனே அவங்க சரின்ட்டு போயிட்டு மளிகை எல்லாம் வாங்கிட்டு வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் மளிகைலாம் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு கொடுத்தாங்க. கொடுத்த உடனே அந்த அம்மா மறுபடியும் அந்த எதிர் வீட்டில் இருந்த அம்மா, இன்னும் ஒரு சின்ன வேலை செய்யணும் அப்படின்னாங்க. வீட்டில் வந்து ஒரு கேன் இருக்குது, வாட்டர் can கீழே இருக்குது, அதை மேலே வந்து ரூமில் எடுத்து வைக்கணும் அப்படின்னாங்க. அப்படியே யோசிச்சாங்க. நான் அதுக்கும் காசு கொடுத்துட்றேன் பத்தாயிரரூவான்னாங்க. ஐயோ வேணாம்மா, அப்படிலாம் வேணாம், நான் இதுக்கே ச இந்த காசுக்கே நான் அதையும் செஞ்சிடறேன், பத்தாயிரரூவா கொடுங்க போதும், அதுவே அதிகம் ரொம்ப, அதை கொடுங்க போதும் அப்படின்னாங்க. அவங்க இல்லை இல்லை, நான் தான் அந்த வீட்டுடைய எஜமான், உன்னை நான் என்னை யாரும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் செய்கிற வேலைக்கு தான் நான் காசு கொடுக்குறேன்ட்டு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்ககிட்ட இன்னொரு பத்தாயிரரூவாயும் அந்த தண்ணியை தூக்கி வைக்கிறாங்க, பத்தாயிரரூவாயும் கொடுத்துட்றாங்க. ஸோ ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் அவங்க கையில் கிடச்சிடுது. உடனே அந்த அம்மா எதிர் வீட்டு அம்மா இருந்தாங்க இல்லையா, அவங்க போயிட்டு அவங்க கணவனை கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன வேலை செஞ்சாங்க, அதுக்கு வந்து பத்தாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுக்க சொன்னீங்களே, ஏன் கொடுக்க சொன்னீங்க அப்படின்னு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி அந்த அம்மா வந்து ரொம்ப நாளாக அந்த அவங்க வே வேறு இடத்துல இருக்கும்போது நான் அவங்க பார்த்துட்ருக்கேன், அவங்க நல்லா வேலை செய்வாங்க. ஏன்னா நேற்று வரும்போதும் நேற்றுக்கு அந்த எதிர் வீட்டு அவங்க வேலை செய்கிற வீட்டில் அவங்க முதலாளிகிட்ட காசு கேட்டாங்க. அந்த முதலாளி வந்து கொஞ்சம் ரொம்ப கோவமாக பேசிட்டார். அதெல்லாம் காசு கொடுத்தா நீ ஒழுங்காக வர்றதில்லை, அப்பப்போ லீவ் போடுற, ஒழுங்காக வர்றதில்லை அப்படின்ட்டு அந்த காசு சம்பளம் கொடுக்குறதே வேஸ்ட்டு, இதில் வேறு எந்த உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து நான் உங்களை அலைஞ்சிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு அவர் சொன்னார். நான் கூப்பிட்டு அவங்கள, இது மாதிரிம்மா நான் கொடுக்குறேன், உங்கள் தங்கச்சிக்கு தானே உடம்பு சரியில்லைன்றீங்க, நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை வச்சு பாருங்கள், அப்புறமா கடனை கொடுத்துருங்கன்றாங்க. அவர் அந்த அம்மா அதெல்லாம் இல்லை, நான் அந்த மாதிரி யார்கிட்டையும் கடன்லாம் வாங்க மாட்டேன், சும்மாவும் யார்கிட்டையும் காசு வாங்க மாட்டேன் அப்படின்னாங்க. அதில் நீங்கள் அவர்கிட்ட கேட்டிங்களான்னா, நான் அவர் நான் வீடு வேலை செய்கிற வீடு அவர்கிட்ட நான் கேட்கலாம், அவர் எங்கள் முதலாளி, நான் அவர்கிட்ட உரிமையோடு கேட்கலாம், நீங்கள் வேறு யாரோ நான் உங்ககிட்டலாம் கேட்க முடியாது, அதனால் நான் எதாக இருந்தாலும் உழைச்சி தான் சம்பாதிப்பேன் அப்படின்னு சொன்னாருன்னா, அந்த அம்மா அவர்கிட்ட அவங்களுடைய ஒய்ஃப்கிட்ட அவர் சொல்லுவார், இந்த மாதிரி அவங்க சொன்னாங்க. அதனால தான் நான் அந்த பணத்தை அவங்க சும்மா வாங்க மாட்டாங்க, வேலை செஞ்சு தான் வாங்குவோன்றது தான் கொடுத்தாங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவி அவங்களுக்கு பயனுள்ளதாகட்டும், சும்மா கொடுத்தா வாங்க மாட்டாங்க அப்படின்னு அந்த அம்மாவும் வாங்கினாம்மா ரொம்ப சந்தோஷமாக நம்ம வேலை செஞ்ச வேலைக்கு தான் கூலி கொடுத்தாங்க, அதிகமாக கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அவங்க போய் அவங்க தங்கச்சியுடைய உடம்ப பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு தேவைப்பட்ட மனிதர்களுக்கு அதான் ஒரு மக்கள் வந்து எல்லாரையும் தாழ்வாக எடை போடக்கூடாது. சும்மா காசு கொடுத்தா எல்லாம் வாங்கிக்க மாட்டாங்க, அவங்க செய்த வேலைக்கு தான் காசை வாங்குவாங்க. அது மாதிரி ஏழைகளுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யணுன்றது தான் இந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.